மக்களிடையே மிக பிரபலமாகி விரைவில் அறிமுகமாக போகும் ஜோடி பிரீமியம் பிராண்டட் வெள்ளி கொலுசுகள், வெள்ளி மெட்டிகளுக்கான ஆர்டர் முன்பதிவு ஆரம்பமாகிவிட்டது. உங்கள் ஷோரூம்கான ஆர்டர்களுக்கு உடனே அழைக்கவும் nine double four double three four one four five six.
தமிழ்நாட்டுடைய அரசியல் இன்றைக்கு எப்படியெல்லாம் கேவலமாக அதிமுகவினரால் உருவாக்கப்பட்டு விட்டது என்று பார்க்கிற போது, நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்கள் இந்த நான்காண்டு காலத்திலே ஆட்சி நடத்தி இங்கே மதி கூட பேசுகிற போது மிக வேகமாக சொன்னார், நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தலைவர் அல்ல, அகில இந்திய தலைவராக இன்றைக்கு மாறியிருக்கிறார் என்பதை நான் சொல்லவில்லை, எல்லா பத்திரிகையாளரும் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மோடிக்கு தலைவலியாக இருக்கிற ஒரே தலைவர் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் தான் என்கிற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்? நம்ம எல்லாம் வளர்த்து ஆளாக்கிய தலைவர் கலைஞரிடத்திலே பாலபாடம் கற்ற தளபதி அவர்கள் தலைவர் கலைஞர் எப்படி ஆட்சியை நடத்தினாரோ, தமிழகத்துக்காக குரல் கொடுத்தாரோ, அதே போல இன்றைக்கு தளபதியும் ஒரு வரலாறை படைத்திருக்கிறார். நேரமில்லை, அதனால் உடம்பும் சரியில்லை. ஒன்றிரண்டை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்தியா சுதந்திரம் பெற்றதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று எழுபத்தி நாலு வரை சேஞ்சார்ஜ் கோட்டையிலும் அனைத்து மாநிலத்தினுடைய சார்பிலே நடைபெறுகிற குடியரசு தினமாக இருந்தாலும் சரி, சுதந்திர தினமாக இருந்தாலும் சரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்கள் தேசிய கொடி ஏற்றுவதற்கு பதிலாக கவர்னர் தான் ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் தான் அதில் எங்கள் ஆலந்தோடு தான் சுட்டி காட்டினார். ஒரு சாதாரண நகராட்சி தலைவர் நகராட்சி மன்றத்திலே தேசிய கொடி, நான் ஒரு ஒரு இருபது வருஷம் சேர்மனாக இருந்தேன். சுதந்திர தினமாக இருந்தாலும் சரி, குடியரசுத் தலைவர் தினமாக இருந்தாலும் சரி, தேசிய கொடியை அந்த நகராட்சி தலைவர் தான் ஏற்றுவார். ஆனால் மாநில அரசாங்கம் நடத்துகிற சுதந்திர தின விழாவில் கவர்னரே ஏற்றி கொண்டிருந்தார். அதை சுட்டிக்காட்டி தலைவர் அவர்கள் அந்த ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் டெல்லியில் அப்படிதான் நடந்துட்டு இருந்தது. குடியரசுத் தலைவர் தான் ரெண்டு நாள் ஏற்றிட்டு இருந்தார். ஆனால் சுதந்திர தினத்தன்று பிரதமர் கொடியேற்றுகிற அந்த நிலை உருவான போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் செங்கோட்டையிலே கொடியேற்றுகிற போது சேஞ்சாஜ் கோட்டையிலே நாங்கள் கொடியேற்றினால் அது என்ன கொடி ஏறாதா என்கிற வகையிலே கலைஞர் அவர்கள் எழுதிய கடிதம்தான் ஒன்றிய அரசு இனி மாநிலங்களிலே சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை முதலமைச்சர்கள் ஏற்றுவார்கள் என்ற உரிமையை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்தியா பூராவில் இருக்க முதலமைச்சருக்கு பெற்றுக் கொடுத்த தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அதே வகையிலே இன்றைய தினம், நேற்றைய முன்தினம் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு இது சாதாரண ஒரு விவகாரம் அல்ல. அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகளாகிறது. இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்ட பிறகு Article one forty two of the Constitution, அருமை சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு தெரியும், inherent power of the Supreme Court என்று ஒன்று இருக்கிறது. இதுவரையிலே இந்தியா சுதந்திரம் பெற்று எனக்கு தெரிய இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்தில் ஆர்டிகல் ஒன் ஃபோர்ட்டி டூ கீழே ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியது கிடையாது. அது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தொடர்ந்த வழக்கிலே தான் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு இன்றைக்கு பெற்று இந்தியா பூராவிலும் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கெல்லாம் இதுவரையிலே முதலமைச்சர் என்று அழைக்கப்பட்டவர்கள் இனிமேல் நம்முடைய தளபதியை வேந்தர் மு க ஸ்டாலின் என்றும் அழைக்கக்கூடிய ஒரு புது நிலை வந்திருக்கிறது. இது எவ்வளவு பெரிய வெற்றி என்பதை நான் சொல்லுகிறேன். ஜெயலலிதாவை பார்த்து இங்கே பெருசா பேசுறாங்க, புரட்சி தாய் வெங்காய வெள்ளை பூண்டுன்றாங்க. ஜெயலலிதா மிக வேகமாக லேடியா மோடியா என்றெல்லாம் பேசியது என்று. ஆனால் அந்த ஜெயலலிதா கூட இந்த சட்டத்தை கொண்டு வந்து வேந்தர்களை, முதலமைச்சர்களை வேந்தராக்குகிற அந்த போராட்டத்திலே வெற்றி பெறவில்லை. வெற்றி பெற்று காட்டிய ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் தலைவர் மு க ஸ்டாலின் தான். அதனால்தான் இன்றைக்கு நம்முடைய தலைவரை பார்த்து வயிற்றெரிச்சல் படுகிறார்கள். இங்கே கூட அமித்ஷா ஓடோடி வந்திருக்கிறார். ரெண்டு நாளாக என்ன வேலை செய்திருக்கிறார் என்று பார்த்தால் தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டமும் கிடையாது, தர வேண்டிய பணமும் கொடுக்கவில்லை, எந்த விதமான சலுகையும் கிடையாது. ரெண்டு நாளாக இங்கே வந்து தங்கி எடப்பாடியோடு ஒப்பந்தம் போட்டுவிட்டு போயிருக்கிறார். நான் இனிமேல் அதிமுகவில் இருக்கிற தொண்டர்களை யாரும் திட்டக்கூடாது என்று பணிவான வேண்டும்.
பாவம் அவர்கள் அரசு அரசியல் அனாதை ஆகிவிட்டார். அப்ப இல்லாத புள்ள மாதிரி, தாய் தகப்பன் இல்லாத அனாதை மாதிரி ஆயிட்டாங்க. எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை. ஆகையினால் அந்த கட்சியினுடைய தொண்டரெல்லாம் இன்றைக்கு வெதும்பி போயிருக்கிறான். காரணம் என்னவென்றால், எடப்பாடி அமித்ஷாவிடத்திலே அதிமுகவை அடகு வைத்து விட்டார். ஒரே ஒரு ரைடு தான். அவங்க சம்பந்தி வீட்டுக்கு வந்து ரைடு பண்ணாங்க. உடனடியாக கொண்டு போய் ஐடிசியில் அடகு வைத்து விட்டு இன்றைக்கு விருந்து கொடுத்து அவர் அனுப்பியிருக்கிறார். நான் எடப்பாடியை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே எப்படி நீங்கள் ஓட்டு கேட்கப் போகிறீர்கள்? எந்த அமித்ஷா? ஒரிசாவிலே இருக்கின்ற பாண்டியன் ஒரு என்கின்ற ஒரு தமிழ்நாட்டு ஐஏஎஸ் அதிகாரி, அங்கே இருந்த முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கு மிகப்பெரிய ஆலோசகராக இருந்தார். அந்த ஒரிசாவிலே போய் மோடியும் அமித்ஷாவும் என்ன பேசினாங்க? ஒரிசா மக்களே, உங்களுக்கு சூடு சொரணை இல்லையா? ஒரு தமிழன் தான் உங்களை ஆள வேண்டுமா என்று, ஒரு தமிழன் தான் ஒரிசாவை ஆள வேண்டுமா என்று கேட்ட அமித்ஷாவிடத்திலே தமிழ்நாட்டிலே அதிமுக போய் அடகு வைத்திருக்கிறீர்களே, நீங்கள் உருப்படுவீர்களா? தொண்டன் கேட்க மாட்டானா? அந்த கட்சியில் இருக்கிற தொண்டன் கேட்க மாட்டானா? இவருடைய சுயலாபத்துக்காக இன்றைக்கு கொண்டு போய் அங்கே அடகு வைத்திருக்கிறார். இன்னொன்றே அமித்ஷா சொன்னார், தமிழ்நாட்டை சார்ந்தவர் அது நீங்கள் சூடு சொரணை இல்லாமல் அவருக்கு அவர் பின்னால் போகிறேன் என்று கேட்டதோடு மட்டுமல்ல, அந்த ஜெகநாத் கோயிலில் இருக்கின்ற சாவியை தமிழ்நாட்டுக்காரன் திருடிட்டு போயிட்டான்ற மாதிரி பேசினார். நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக அமித்ஷாவை கேட்கிறேன், நீ ஆட்சிக்கு வந்து ஒரிசாவில் ஒரு வருஷம் ஆகுது, அந்த சாவி எங்கே இருக்கு? உண்மையிலே நீ யோகியனா இருந்தா நாங்கள் சாவி வச்சுட்டு இருந்தா கொண்டுட்டு போய் ஒரிசாவில் கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஆக இப்படி பொய்யையும் புரட்டையும் சொல்லி தமிழ்நாட்டிலே எதையாவது செய்து விடலாம் என்று பார்க்கிறார்கள். அதிலும் இந்த காலகட்டத்தில், போன தேர்தல் ஆதரித்தில் வேற, இந்த காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய துரோகத்தை பிஜேபி செய்திருக்கிறது. இஸ்லாமிய மக்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய துரோகம். அந்த வக்ஃப் வாரியத்தினுடைய சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்கள் அனுபவித்த அத்தனை சொத்துகளையும் பிடுங்குவதற்குரிய வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் பின்னாடி பேசுகிற தமிழச்சி அவர்கள் குறிப்பிடுவார்கள். அதே போல நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை திருப்பி கொடுக்கவில்லை.
இத்தனைக்கும் பிறகு அதிமுக அமித்ஷாவோடு தொடர்பு வைத்துக் கொள்வது, கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. காரணம், இந்த கூட்டணியை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே பார்த்து வெற்றி பெற்றவர்கள் தான் நம் முன்னாலே இருக்கிற கழக தொண்டர்கள். இது ஒன்றும் பெருசு கிடையாது. ஆனால் அந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் மிகப்பெரிய பாதிப்பு வரப்போகிறது அவர்களுக்கு.
மக்களிடையே மிக பிரபலமாகி விரைவில் அறிமுகமாக போகும் ஜோடி பிரீமியம் பிராண்டட் வெள்ளி கொலுசுகள், வெள்ளி மெட்டிகளுக்கான ஆர்டர் முன்பதிவு ஆரம்பமாகிவிட்டது. உங்கள் ஷோரூம்கான ஆர்டர்களுக்கு உடனே அழைக்கவும் nine double four double three four one four five six.